வணக்கம். ரமணியின் தாயாருங்கிற கதையோட தொடர்ச்சியை 6வது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். நேற்றுக்கு நான் 5வது பகுதின்னு சொல்கிறதுக்கு பதிலாக 4வது பகுதின்னு சொல்லியிருப்பேன். கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஹெட்டிங்கில் நான் 5ன்னு தான் போட்டிருப்பேன். யூடியூப்லேயும் பகுதி 5ன்னு தான் போட்டிருப்பேன். படிக்கும்போது தவறுதலாக 4ன்னு படிச்சுட்டேன். கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நேத்திக்கு படித்தது 5வது பகுதி, இன்றைக்கி நான் படிக்க போகிறது 6வது பகுதி. இப்போ கதைக்கு போகலாமா? 2-3 தினங்களாகியும் ரமணி வீடு வந்து சேரவில்லை. அவனை பற்றிய தகவலும் ஒன்றும் கிடைக்கவில்லை. லோகா ஏக்கம் கொண்டு பித்து பிடித்தவள் போல் ஆகிவிட்டாள். சஞ்சலம் அதிகரித்து ஒன்றும் தோன்றாமல் கணவர் இருந்தபொழுது வீட்டிற்கு வழக்கமாய் வந்து கொண்டிருந்த ஜோசியரை வருவித்தாள். என்ன ஜோசியரே, முன்பு ரமணியின் ஜாதகத்தை பார்த்து அவன் பேரும் புகழுமாக இருக்கப் போகிறான் என்றீர்கள். இது என்ன இப்படி வந்து நேர்ந்ததே? கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்களேன் என்று கவலையுடன் ரமணியின் ஜாதகத்தை ஜோசியரிடத்தில் கொடுத்து விஷயங்களை எல்லாம் சொன்னாள். ஜோசியர் ஜாதகத்தை பார்த்து மனசிற்குள் கணக்குகளை எல்லாம் போட்டுக்கொண்டார். இப்பொழுதும் அதேதான் அம்மா சொல்கிறேன். ரமணி உயிருடன் இருக்கிறான். பேரும் புகழுமாய்த்தான் கிளம்பப் போகிறான். இப்போது இந்த ஜாதகனுக்கு நல்ல தசை அம்மா. கல்லால் அடித்தாலும் இன்னும் 60 வருஷங்களுக்கு அவனுக்கு சாவு இல்லை அம்மா. நீங்கள் கொஞ்சமும் அவனை பற்றி கவலைப்பட வேண்டாம். சீக்கிரத்திலேயே அவனை பற்றிய சந்தோஷமான விஷயங்கள் உங்கள் காதில் விழப்போகின்றன என்று ஜோசியர் வெகு உற்சாகமாய் சொன்னார். லோகநாயகியின் முகத்திலும் சற்று தெம்பு ஏற்பட்டது. பூங்காலம் எனக்கு எப்போது என்று பார்த்து சொல்லுங்களேன் ஜோசியரே, அதைத்தான் நான் இப்போது பிரார்த்திக்கிறேன் என்றாள் லோகா. இப்போதெல்லாம் ஏதம்மா, இன்னும் எவ்வளவோ நடக்க வேண்டியிருக்கிறதே. நல்லதா கெட்டதா? ஜன்மம் ஒன்று எடுத்தால் நல்லது கெட்டது எல்லாம் கலந்துதான் அம்மா இருக்கும். இன்னும் 20-30 வருஷங்களுக்கு குறையாமல் உங்கள் ஆயுளுக்கு நான் கேரண்டி, அவ்வளவுதானே. இன்னும் 20-30 வருஷங்கள் இருந்து நான் சிறுபாணி பட வேண்டுமா? ரொம்ப தள்ளி போட்டு விட்டீர்களே ஜோசியரே என்று லோகா சிரித்தாள். நானா அம்மா தள்ளி போடுகிறவன்? ஜாதகம் அப்படி பேசுகிறதே. ரமணியை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம், அதற்கு நான் உத்தரவாதம் அம்மா என்று ஜோசியர் தைரியம் சொல்லிவிட்டு போனார். நல்ல செய்தி வரப்போகிறது என்ற நம்பிக்கையில் சில நாட்கள் லோகா தைரியமாக இருந்தாள். பல நாட்கள் கடந்ததும் சீதாபதி ஐயர், அன்னபூர்ணியின் வீட்டார், ரமணியின் பாட்டனார் கைலாச ஐயர் எல்லாருமாக கவலையுடனும் அதே வேலையாகவும் ரமணியை தேடியும் அவனை பற்றிய தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. லோகா நிரந்தரமான சோகத்தில் ஆழ்ந்து கிடந்தாள்.
திடீரென்று 2 மாதங்கள் கழித்து ரமணியிடமிருந்து பாட்டனார் கைலாசையருக்கு ஒரு கடிதம் வந்து சேர்ந்தது. தாத்தாவுக்கு அநேக நமஸ்காரம். நான் சௌக்கியமாகவே இருக்கிறேன். என்னை பற்றிய விசாரம் ஒருவருக்கும் வேண்டியதில்லை. எல்லாருக்கும் சொல்லவும். என் தகப்பனார் எழுதி வைத்துவிட்டு போன உயில்படி தாங்கள் சொத்துக்களை கைப்பற்றி அனுபவிக்கவும். நல்ல காலம் ஏற்படும் போது நான் வந்து சேர்கிறேன். என் தாய் எனக்கு தாயானால் தங்களுக்கு நாட்டு பெண். அவளை பற்றி உங்களுக்கு இல்லாத அக்கறை எனக்கு இல்லை. ஒவ்வொருவர் கர்மத்தையும் அவரவர்களே சுமந்து அனுபவித்தாக வேண்டும் என்று சொல்கிறார்கள் ரமணி என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது. அதே தபாலில் பாமாவுக்கும் ஒரு கடிதம் வந்தது. என் பிரியமுள்ள பாமாவுக்கு, மனத்தை அங்கு நிறுத்திவிட்டு ஆள் மாத்திரம்தான் இங்கே வந்திருக்கிறேன். உன் போட்டோவும் என்னோடு இங்கே இருக்கிறது ரமணி என்று அதில் எழுதியிருந்தது. 2 கடிதங்களிலும் அவனுடைய விலாசம் குறிக்கப்படவில்லை. எங்கிருந்து அவை போடப்பட்டன என்பதையும் தபால் முத்திரையால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ரமணி கைப்பட கடிதங்கள் வந்தது எல்லார் மனதிலும் தைரியத்தையும் சந்தோஷத்தையும் உண்டு பண்ணியது. சுட்டு போட்டாலும் வாயில் ஒரு நிஜம் வராமல் மணிக்கு 300 புழுகு புழுகிறவன் கூட கழுத்து அறுபடுவதானாலும் என் வாயில் மாத்திரம் புழுகு என்று ஒன்று வராது ஐயா என்று வெகு யோகியன் போல் பேசுவான். அவ்வண்ணமேதான் எவ்வளவு பொறுமையும் நற்குணங்களும் வாய்ந்தவள் என்று காட்டிக்கொண்டு லோகநாயகி தன் குடும்பத்தை பற்றி சீதாபதி ஐயரிடம் பேசியவையெல்லாம் முழுமையும் அபத்தங்களே. அவளுடைய மாமனாரும் மாமியாரும் வீட்டை விட்டு விலகி போனது அவளுடைய அலட்சியத்தையும் உதாசீனத்தையும் சகிக்க முடியாமலே. சாம்பமூர்த்தி பெற்றோர்களிடத்தில் விசுவாசம் கொண்டவரே. அவர்களை தம்மோடு வைத்துக்கொண்டு சம்ரட்சணை செய்து வர வேண்டும் என்ற மனப்பூர்வமான ஆசை அவருக்கு இருந்தது. அதனால் ஏற்படும் அதிக செலவையும் அவர் பொருட்படுத்தவில்லை. தான் சம்பாதிக்கும் பணம் மனைவி மக்களை காப்பாற்றி சுகப்படுத்துவதற்கு மாத்திரம் அன்றி பெற்றோர்களை சுகத்திலும் சந்தோஷத்திலும் வைத்துக் கொண்டிருப்பதற்காகவுமே என்ற ஞானம் அவருக்கு இருந்தது. ஆனால் அவர் செய்த குற்றம் வீட்டு விஷயங்கள் எதையும் காதில் போட்டுக்கொள்ளாமலும் கவனிக்காமலும் எல்லாம் சரியாகவே நடந்து கொண்டு போகும் என்று மத்துத்தனமாய் இருந்துவிட்டதே. தகப்பனார் சம்பாத்தியமற்று போய் சம்பாத்தியமும் குடும்ப நிர்வாகமும் பிள்ளை உடையதாய் அவனுக்கு மனைவி மக்கள் ஏற்பட்டு அவனே குடும்பத்தை நடத்தி போகும் காலத்தில் நிராதரவாய் அவனை அண்டி இருக்கும் பெற்றோர்களுக்கு பலவித சங்கோஜங்கள் ஏற்பட்டு விடுவது வெகு சகஜம். அதிலும் பண செலவு முதலிய நிர்வாகங்களை பிள்ளை மனைவியினிடத்தில் விட்டுவிட்டிருந்தானால் மேலும் சங்கோஜத்துக்கு கேட்க வேண்டியதில்லை. அவன் பண விஷயத்தில் அற்பத்தனமாய் நடந்து கொள்பவனானால் அது மேலும் அதிகரிக்கும். தகப்பனாருக்கு ஒரு சிநேகிதர் வந்து அவருக்கு ஒரு டம்ளர் காப்பி கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டால் காப்பி போடச் சொன்னால் நாட்டுப்பெண் என்ன நினைத்து கொள்வாளோ என்று அவர் யோசிக்கும்படியாக இருக்கும். பெண்ணை பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று தாய் ஆசைப்பட்டால் பிள்ளையை ரயில் சார்ஜ் கேட்டால் என்ன உபத்திரவம் இது என்று அவன் நினைத்து கொண்டு விட்டால் என்ன செய்கிறது என்று அவள் யோசிப்பாள்.
தங்களுக்கே ஒன்றை சாப்பிட வேண்டுமென்று ஆசை இருந்தால் அதை கேட்க தயங்குவார்கள். இந்த லௌகிக விஷயம் தெரியாமல் தகப்பனாரும் தாயும் சந்தோஷமாய் சம்ரட்சிக்கப்பட்டு வருகிறார்கள் என்றே சாம்பமூர்த்தி எண்ணியிருந்தார். சமையல்காரன் இருக்கிறான், சாப்பாடு போடுகிறான், இருப்பதற்கு சௌக்கியமான வீடாயிற்று, இன்னும் என்ன குறை அவர்களுக்கு இருக்கக்கூடும் என்று அவர் இருந்தார். தாம் சுயமாய் கவனித்தால்தான் எல்லாம் திருப்திகரமாய் நடைபெறும், அவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்ற இந்த விவேகம் அவருக்கு ஏற்படவில்லை. லோகநாயகியின் அலட்சியத்தையும் சாம்பமூர்த்தி அதை சிறிதும் கவனிக்காமல் இருந்ததையும் சகிக்க முடியாமல் பல நாள் யோசித்து ஒரு நாள் ஆத்திரத்தோடு புரசைவாக்கத்திற்கு தனி குடித்தனம் போவதற்காக தகப்பனார் கிளம்பிவிட்டார். தாம் எவ்வளவோ சுகத்தில் பெற்றோர்களை வைத்திருந்தும் அவர்கள் திருப்தி அடையாமல் தனியாக போய்விட எத்தனிக்கிறார்களே என்று சாம்பமூர்த்திக்கு கோபம் கிளம்பி போனால் போகட்டும் என்று விரைப்பாகவே இருந்துவிட்டார். இருவருக்குள்ளும் பிளவு இவ்வண்ணம் ஏற்பட்டு நாளுக்கு நாள் அது விரிந்து கொண்டே வந்துவிட்டது. சீதாபதி ஐயரிடம் வெகு யோக்கியமானவள் போல லோகா பேசினாலும் வந்த வினையெல்லாம் தன்னால் தான் ஏற்பட்டது என்று அவள் நன்கு அறிவாள். பிள்ளை ரமணியின் மறைவினால் மனம் தளர்ந்து போய் சோகம் அவளை மூண்டிருக்கையில் அவள் வினையின் நினைவு அடிக்கடி அவள் மனத்தில் வந்து அவளை குத்தி வருத்தியது. மாதங்கள் கடந்தும் அவன் எழுதின 2 கடிதங்களுக்கு மேல் ரமணியை பற்றிய தகவல் ஒன்றும் கிடைக்கவில்லை. லோகநாயகி இங்கு இருப்பாய் இல்லை, என்ன செய்வாள்? நல்ல பதவியில் கணவரும் பணமும் பிள்ளையும் இருந்த காலத்தில் அவளுக்கு வாழ்க்கை வெகு உற்சாகமாகவே இருந்தது. அதற்குண்டான செருக்கும் திமிரும் கொண்டு உலகத்தையே அலட்சியமாய் நினைத்திருந்தாள். கணவர் போய்விட்டும் இன்னும் பிள்ளையும் பணமும் இருந்தன. உற்சாகத்திற்கும் திமிருக்கும் குறைவில்லாமலே இருந்து வந்தாள். இப்பொழுது பிள்ளையும் காணாமல் போய் அவள் ஒண்டியாய் நின்றுவிட்டாள். இனி உலகத்தில் அவள் யாருக்காக இருக்க வேண்டியிருக்கிறது என்ற ஏக்கம் அவளை பற்றி கொண்டது. காலையில் எழுந்து அவள் யாருக்கு என்ன வேலை செய்ய வேண்டியிருக்கிறது? அரை ஆழாக்கு அரிசியை களைந்து வைத்துவிட்டு சாப்பிட்டுவிட்டு தனிமையில் இரவும் பகலும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது என்றால் பொழுதுதான் எப்படி போகிறது? வாழ்க்கையில் என்ன தெம்பிருக்கும்? புத்தி பலவித யோசனைகளில் ஆழ்ந்தது. திமிரும் செருக்கும் பறந்து போய் தன்வினை தன்னை சுடும் என்றபடி தான் தன் கணவரின் தாய் தகப்பனாருக்கு செய்த கொடுமை தன்னை இவ்வாறு வந்து சுற்றுகிறதோ என்று எண்ணினாள். அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கோரி அவர்களுக்கு பணிவிடையாகிய பிராயச்சித்தத்தை செய்தாவது தன்னுடைய கர்ம விமோச்சனத்தை பெற வேண்டும் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. மாமனாரையும் மாமியாரையும் இங்கு வந்து வீட்டோடு இருக்கும்படி செய்ய வேண்டும் என்று சீதாபதி ஐயர் கைலாச ஐயரை கூப்பிட்டு விஷயத்தை தெரிவித்தார். பேர பிள்ளையும் அடித்து துரத்திவிட்டு நான் இங்கு ஆள வந்துவிட்டேன் என்ற அபவாதம் எனக்கு வருவதற்கா? அது முடியாத காரியம் என்று கைலாசையர் சொல்லி போய்விட்டார். தானே புரசைவாக்கம் போய் அவர்கள் காலில் விழுந்து விடுகிறது என்று லோகா திடமாய் தீர்மானித்துக் கொண்டாள்.
லோகநாயகி வீட்டில் இருப்பாக இல்லை. என்ன செய்வது என்றும் ஒரு யோசனையும் நிலைப்படவில்லை. தன்னுடைய தாய் தகப்பனார் வீட்டில் போய் சிறிது காலமாவது இருக்கலாம் என்றால் அவர்களும் சென்னை பட்டணத்தை விட்டு போயிருந்தார்கள். அன்னபூர்ணி வீட்டிற்கும் போக்குவரத்து இல்லாமல் போய்விட்டது. ரமணி இருந்தவரையில் அவன் அங்கே போய் வந்து கொண்டிருந்தான். அவர்கள் வீட்டு சமாச்சாரம் தெரிந்து கொண்டிருந்தது. அவன் காணாமல் போனதிலிருந்து அவர்கள் வீட்டு செய்தி ஒன்றுமே தெரிவதற்கில்லாமல் போய்விட்டது. சீதாபதி ஐயர் பெண் துளசியும் பாமாவும் பள்ளிக்கூடத்தில் சந்திப்பார்கள். வீட்டிற்கு வந்து துளசி பாமாவை பற்றி பேசுவாள். சிறிது காலமாக பாமா பள்ளிக்கூடம் கூட வருவதில்லை என்று துளசியால் தெரிய வந்தது. விசாரிக்கையில் அன்னபூர்ணியின் கணவர் மாம்பலத்திலிருந்து வீட்டை விற்றுவிட்டு மறுபடி தண்டையார்பேட்டைக்கே குடித்தனம் போய்விட்டதாக ஏற்பட்டது. காரணம் தெரியவில்லை. இவ்வாறு உறவினர்கள் போக்குவரத்தே லோகநாயகி இல்லாமல் போய்விட்டது. சீதாபதி ஐயர் மனைவி கோதாவரியிடம் துக்கப்பட்டு கண்ணீர் விட்டாள். நான் என்ன செய்வேன் மாமி? எனக்கு ஒன்றும் தோன்றவில்லையே. பைத்தியமே பிடித்துவிடும் போல் இருக்கிறதே. எனக்கு வாழ்க்கையே இருப்பா இல்லையே. எதற்காக மாமி நான் பிழைத்திருப்பது? அவர்தான் போனார் என்றால் இந்த பிள்ளையாவது நம்மோடு இருந்தான் என்றால் எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் போய்விட்டதே மாமி. நான் என்ன பாவம் பண்ணி ஈஸ்வரன் என்னை இப்படி ஆட்டி வைக்கிறானோ தெரியவில்லையே என்று கண்ணீர் விட்டு அழுதாள். ரொம்ப கஷ்டம்தான் அம்மா. பெண்ணாக பிறந்தவளுக்கு யாருக்காவது உழைத்து கொண்டிருந்தால்தான் மனசுக்கு தெம்பு. கல்யாணமாய் கணவன் சுகத்திற்காக உழைக்கிறோம். பிறகு பிள்ளை குட்டிகளை பெற்று பிள்ளைக்கு சமையல் பண்ணி போடுவதும், ஒரு பெண் பிரசவத்திற்கு வருவதும், மற்றொரு பெண் வீட்டில் ஏதோ விசேஷம் என்று அங்கே போய் அவளுக்கு ஒத்தாசையாக இருப்பதும் ஆகிய இம்மாதிரி ஜோலிகள் இருந்து கொண்டிருந்தால்தான் அவளுக்கு வாழ்க்கை என்பது உண்டு. அதற்காகத்தானே அம்மா பிள்ளை குட்டிகளை பெறுவது எவ்வளவோ பாக்கியம் என்கிறார்கள். இந்த காலத்தில் எப்படி எப்படியோ இருக்கிறார்கள். நாம் பழங்காலத்தவர்கள். உங்கள் நிலைமை கஷ்டம்தான். நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் மாமனார் மாமியாராவது கூட இருந்தால் உங்கள் மனதிற்கு சிறிது நிம்மதியாக இருக்கும். அவர்கள் வந்திருக்க இஷ்டப்படவில்லையே, அதற்கு மேல் என்ன செய்ய முடியும் மாமி? கொஞ்ச நாள் சகித்து கொண்டிருந்தால் நல்ல காலம் தானே வரும். எப்பொழுதுமா இப்படியே இருந்துவிடும்? ரமணி ஏதோ மனக்கசப்பினால் போயிருக்கிறான். நாளைக்கே தானே வந்து சேர்ந்து உங்களை சந்தோஷப்படுத்துவான். சற்று பொறுமையுடன் இருங்கள் என்று கோதாவரி ஆறுதலாக பேசினாள். அதற்குள் எனக்கு பைத்தியம் பிடித்துவிடும் போல் இருக்கிறதே மாமி. நானே நேரில் புரசைவாக்கம் போய் அவர்கள் காலில் விழுந்து இங்கு என்னுடன் வந்திருக்க சம்மதப்படாவிட்டால் என்னையாவது உங்களுடன் வைத்து கொண்டிருக்கும்படி கேட்கலாமா என்று எனக்கு தோன்றிற்று. உங்கள் யோசனை என்ன மாமி என்றாள் லோகா.
நான் என்ன யோசனை சொல்லுகிறதம்மா? அவர்கள் எப்படியோ என்ன சொல்வார்களோ? எதற்கும் கேட்டு பார்த்தால் என்ன குறைந்து போகிறது? பெரியவர்கள் மாமியார் மாமனார் தானே. அவர்கள் கடுமையாக எதையாவது சொன்னாலும் நமக்கு குறைவு ஏற்பட்டு விடாது. நீங்கள் ஏங்கி போவதைக் கண்டால் நீங்கள் இப்போது யாரோடு கூடவாவது இருப்பதுதான் உத்தமம் என்று தோன்றுகிறது. இல்லாவிட்டால் உங்கள் தேகம் வீணாய் போய்விடும். அவர்கள் இங்கு வந்து இருக்கலாம். என்ன காரணமோ மாட்டேன் என்கிறார்களே. யார் வீடு இது? பிள்ளை வீடுதானே என்றாள் கோதாவரி. புரசைவாக்கம் போவதாக லோகநாயகி தீர்மானித்துக் கொண்டாளே ஒழிய கிளம்புவதற்கு அவளுக்கு கால் எழும்பவில்லை. பயமும் சங்கோஜமும் மேற்கொண்டு நின்றன. மேலும் புரசைவாக்கத்தில் அவர்களுடைய விலாசமே அவளுக்கு தெரியாது. இத்தனை வருஷங்களாக அவர்கள் புரசைவாக்கத்தில் குடியிருந்து வரும் அவர்கள் வீட்டில் லோகநாயகி காலடி வைத்தவள் அல்ல. இவ்வாறு இருக்கையில் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல கைலாசையரும் சம்பூர்ணமாளும் அகஸ்மாத்தாய் அங்கு அன்னபூர்ணியின் காரில் வந்து இறங்கினார்கள். அவர்கள் வந்தது ஆச்சரியமாக இருந்தது. கைலாசையர் சீதாபதி ஐயர் ரூம் பக்கம் போய் அவரோடு பேசிக் கொண்டிருந்தார். என்னடி லோக்கா, இங்கே ஒரு காரியமாய் வந்தோம். ரமணியிடமிருந்து ஏதாவது கடிதம் வந்ததா அல்லது ஏதாவது தகவலாவது கிடைத்ததா என்று கேட்டுக்கொண்டு போகலாம் என்று வந்தோம். ஏதாவது தெரிந்ததாடி என்று சொல்லிக்கொண்டே சம்பூர்ணம்மாள் உள்ளே வந்தாள். ஒன்றும் தெரியவில்லையே அம்மா. முன்போல மாமனாருக்காவது பாமாவுக்காவது ஏதாவது மறுபடி எழுதியிருப்பானோ என்று நப்பாசை கொண்டிருந்தேன். அங்கும் ஒன்றும் தெரியவில்லையா? ஒன்றும் தெரியவில்லையே. என்னவோ அசட்டு பிள்ளை, அங்கே இங்கே போய் அலைந்து திரிந்து அல்லாடி விட்டு தானே வந்து சேர்கிறான். அதற்கு மேலே நாம என்ன செய்யலாம்? உங்கள் மாமனாரும் எங்கெங்கோ கடுதாசிகள் எழுதி என்னென்னவோ புலன்களெல்லாம் விசாரித்து கொண்டுதான் இருக்கிறார். வைக்கோற் போரில் குண்டூசியை தேடுகிற மாதிரி இவ்வளோ பெரிய தேசத்துல அவனை எங்க தேடுறது? கெட்டலைந்து தானே வந்து சேருகிறான் என்று விட வேண்டியதுதான் என்றாள் சம்பூர்ணம்மாள். உயிரோடு இருந்தால் அவன் எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும். அந்த பயந்தானே அம்மா என்னை ஜீவனற்றவளாய் ஆக்கிவிடுகிறது. அவன் உயிரோடு இருக்க வேண்டுமே என்று லோகநாயகி விம்மி விம்மி அழுதாள். பொடி பைத்தியக்காரி, ஏன் வீண் விசாரப்படுகிறாய்? அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் நடக்காது. அவன் என்ன குழந்தையா பாப்பாவா என்று மாமியார் தைரியம் கூறினாள். எனக்கு இங்கு இருப்பா இல்லை அம்மா. மாமனாரும் நீங்களும் இங்கேயே வந்திருக்க வேண்டும். உங்களை மிகவும் வேண்டிக் கொள்கிறேன். தெரியாத்தனமாய் புத்தி கெட்டு போய் நாங்கள் என்ன அபராதம் செய்திருந்தாலும் நீங்கள் பெரியவர்களாய் பொறுத்து கொள்ள வேண்டும் அம்மா. நான் நிர்கதியாய் நிற்கிறேன். எனக்கு உங்களை தவிர வேறு மக்கள் மனிதர்கள் இல்லை என்று லோகா விம்மி விம்மி அழுதாள்.
எத்தனை நாளாயடி உனக்கு இந்த விஷயம் தெரிந்தது? மக்கள் மனிதர்கள் இருந்தால் கூடத்தான் உனக்கு ஒருவரும் வேண்டியதில்லையே என்றாள் சம்பூர்ணம்மாள். அதையெல்லாம் நீங்கள் மறந்துவிட வேண்டும் அம்மா. எனக்கு வேறு கதி இல்லை. நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று விம்மி அழுது கொண்டே லோகா மாமியார் காலில் விழுந்தாள். எழுந்து, தப்பு செய்து விட்டோம் அம்மா, தப்பு தப்பு, மன்னிக்க வேண்டும் என்று தாடையில் படபடவென்று போட்டுக்கொண்டாள். இப்போது என்னதான் செய்ய வேண்டும் என்கிறாய் என்று சம்பூர்ணம்மாள் அஸ்வாரஸ்யமாய் கேட்டாள். நீங்கள் இங்கே வந்து இருக்க வேண்டும். உங்களுக்கு நான் செருப்பாய் உழைக்க வேண்டும். இது உங்கள் வீடு, சொத்து உங்கள் பிள்ளை சம்பாதித்து வைத்தது. ஆமாம், எங்கள் வீடுதான், எங்கள் பிள்ளை சம்பாதித்ததுதான். ஆனால் உன் மாமனார் என்னவோ இங்கே வந்திருக்க சம்மதப்பட மாட்டார். நான் கூட அவரிடம் சொன்னேன், அவன் இருக்கும் காலத்தில் இந்த வீட்டில் கிடைக்காத சுகத்தை அவன் அற்பாயுசாய் மாய்ந்து போன பிறகா இங்கு வந்து அனுபவிப்பேன் என்று அவர் பிடிவாதமாக இருக்கிறார். நான் என்ன செய்வது என்றாள் சம்பூர்ணம்மாள். நான் அங்கே வந்து உங்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கும்படியாகவாவது நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். போடி பைத்தியக்காரி, நீ அங்கே வந்து ஒரு நிமிஷம் இருக்க உன்னால முடியுமா? காத்தால சாப்பிட்டா ராத்திரி பட்டினி, பாதி நாள் ஈரச்சோறுன்னு இந்த மாதிரி நாங்கள் எப்படியோ காலத்தை கழிச்சுட்டு இருக்கும்போது போகத்திலேயே இருந்து வாழ்ந்து வருபவள் உன்னால் ஒருவேளை சமாளிக்க முடியுமா? மேலும் எதுக்காக நீ கஷ்டப்படணும்? என் பிள்ளை உன்னை என்ன குறையில வச்சுட்டு போயிருக்கான் என்று சம்பூர்ணம்மாள் இது மாதிரி மேலும் குத்தலாய் சொல்லிக் கொண்டிருக்கையில் என்ன சங்கதி என்று கேட்டுக்கொண்டே கைலாசையர் அங்கு வந்தார். சம்பூர்ணம்மாள் விஷயத்தை சொன்னாள். எதற்காக இப்படி ஆகாத்தியம் பண்ணுகிறாள்? என்ன கஷ்டம் வந்து விட்டது இப்போது? வளர்க்க தெரியாமல் பிள்ளையை வளர்த்து விட்டு அவன் கோணலாய் போய்விட்டான் என்றால் அதற்கு யார் என்ன செய்கிறது? பட வேண்டியதுதான். பிள்ளை எங்கே போய்விடுவானாம்? காக்காய் தூக்கி கொண்டு போய் கடலில் போட்டு விடுமோ? கழுதை அங்கு இங்கு போய் அலைந்து விட்டு தானே வந்து சேர்கிறான். குறியோடு இருந்தானானால் அவன் அப்பன் வைத்து விட்டு போயிருக்கிற சொத்தே அவன் தலைமுறைக்கு போதும். நாளைக்கே அவனுக்கும் புத்தி வந்து நல்வழி திரும்பி சம்பாதித்து கொண்டு சீரும் செட்டுமாய் இருக்கக்கூடும். யார் அதிர்ஷ்டத்தையும் போக்குகளையும் யார் கண்டார்கள்? அதை பற்றி கவலைப்பட்டு என்ன லாபம்? இவனுக்குத்தான் இப்போது என்ன குறைவு? வீடு, சொத்து, சுதந்திரம் எல்லாம் தான் இருக்கிறது. நாம் இங்கு வந்து இருப்பானேன்? அவள்தான் அங்கு எதற்காக வந்திருக்க வேண்டும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. இதுவரையில் இருந்தபடியே எல்லாம் இருந்துவிட்டு போகட்டும். கிராமத்தில் இருக்கிற நிலத்தை சாகுபடி செய்ய நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். விளைவதை இங்கே கொண்டு வந்து போடச் சொல்லியிருக்கிறேன். அந்த பையனை எப்படியோ கண்டுபிடித்து அவனையும் இங்கே கொண்டு வந்து சேர்க்கிறேன். வீணுக்கு ஆகாத்தியம் பண்ணி கொண்டிருக்க வேண்டாம் என்று சொல் என்று கைலாசையர் லோகா பதில் பேச விட்டாமல் தீர்மானமாய் சொல்லிவிட்டார்.
சீதாபதி ஐயர் இருந்த போர்ஷனுக்கும் லோகா போர்ஷனுக்கும் மத்தியில் இருந்த கதவை திறந்து கொண்டு கைலாசையர் உள்ளே வந்தபோது அது திறக்கப்பட்டே இருந்தது. பெருத்த பணக்காரர்கள் என்று எனக்கு தெரியும். பிள்ளை என்ன பண்ணிக் கொண்டிருக்கிறான் என்கிறீர்கள் என்று அவர் பக்கத்தில் இருந்த சீதாபதி ஐயர் கைலாசையரை கேட்டார். ஹானர்ஸ் பாஸ் செய்துவிட்டு ஏதோ ரிசர்ச் செய்து வருகிறான். பிள்ளை அழகாயிருக்கிறான், முகத்தில் களை இருக்கிறது, பார்க்கும் பொழுதே புத்திசாலி என்று தெரிகிறது, துரு துரு என்றிருக்கிறான் என்றார் கைலாசையர். அவர்கள் பேசிக்கொண்டிருந்த பொழுது, பாமா கல்யாணத்திற்கு இங்கே ஒரு பிள்ளையை பார்த்து முடிவு பண்ணுறதுக்காகத்தான் வந்தோம் என்று சம்பூர்ணம்மாள் லோகாவிடம் சொன்னாள். பாமாவுக்கு கல்யாணத்திற்கு இப்போது என்ன அவசரம் என்றாள் லோகா. அவள் அப்பா என்னவோ அவசரப்படுகிறார். இந்த மாதத்தில் கல்யாணத்தை பண்ணி முடித்துவிட வேண்டும் என்று தீவிரமாக இருக்கிறார். இப்போது பார்த்திருக்கிற வரன் நல்ல வரன், அநேகமாய் முடிந்த மாதிரிதான் என்றாள் சம்பூர்ணம்மாள். அந்த வரனை பற்றியும் வர்ணித்து வெகு ஸ்லாகியமாய் சொன்னாள். பாமாவை ரமணிக்குத்தான் கொடுக்கப் போகிறார்கள் என்று லோகா வெகு நிச்சயமாக இருந்தாள். அவனை விட்டு வெளியில் அவளுக்கு பிள்ளை தேடுகிறார்கள் என்று கேட்ட லோகாவிற்கு ஒரு விதத்தில் சந்தோஷமும் மற்றொரு விதத்தில் அவமானமும் சூழ்ந்து கொண்டன. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.